சீரு ஒரு சின்ன பையன். அவன் காட்டை விரும்பினான். அவனது கால்கள் விளையாட்டிற்காக துள்ளின. காட்டு வாசலில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்திற்கு நான் மரம் என்று பெயரிட்டேன். மரம் சீருவின் நண்பன். ஒரு நாள் சீரு காட்டிற்குள் சென்றான். அங்கே ஒரு சின்ன யானை இருந்தது. அதன் பெயர் தும்பி. தும்பி அழுது கொண்டிருந்தது போலிருந்தது. சீரு மெதுவாக தும்பியின் அருகில் சென்றான். என்ன ஆச்சு, தும்பி? என்று சீரு கேட்டான். தும்பியின் முகம் வலியால் கசங்கியிருந்தது.
தும்பியால் தன் காலை கீழே வைக்க முடியவில்லை. சீரு அவசரமில்லாமல் கவனித்துவிட்டான்.
அச்சோ, அதன் காலில் ஒரு முள் இருக்கிறது. தும்பியின் வலி சீருவின் மனதை தொட்டது. தும்பி அமைதியாக இருக்க முயன்றது. தும்பியின் வலி சீருவின் மனதை தொட்டது. தும்பி அமைதியாக இருக்க முயன்றது. இந்தச் சிறு உதவிக்கு என்ன செய்ய வேண்டும்? சீரு உடனே மரத்திடம் ஓடினான். மரம் அமைதியாக இருந்தது. சீருவுக்காக காத்திருந்தது. சீரு தும்பியின் கஷ்டத்தை மரத்திடம் சொன்னான். மரம் தன் சின்ன கிளையை நீட்டியது. இந்த சின்ன குச்சி உதவும், சீரு. சீரு நன்றியுடன் அதை பெற்றுக்கொண்டான். சீரு தும்பியின் அருகில் மெதுவாக அமர்ந்தான். தும்பி தன் காலை உயர்த்தி காட்டியது. சீரு மரத்தின் குச்சியைக் கொண்டு முள்ளை எடுக்க முயன்றான். படக் என்று அது வெளியில் வந்தது. தும்பி பெருமையுடன் தன் காலை கீழே வைத்தது. சிறு பையனின் சிறு உதவி ஒரு பெரிய நண்பனை கொடுத்தது. பெருமையுடன் தன் காலை கீழே வைத்தது. சிறு பையனின் சிறு உதவி ஒரு பெரிய நண்பனை கொடுத்தது.